மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம வந்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு பரிகாரம் பண்ண போறோம். இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக பாசிட்டிவாக மாற்ற போகுதுங்க. இதை கட்டாயம் தெரிந்துக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து இதிகாச முறைப்படி உள்ள ஒரு விஷயம். உங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட கேட்டு பாருங்க. இந்த பரிகாரம் நிறைய பேர் இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் சுக்கிர பகவானை நினைத்து பண்ணும் பொழுது செல்வம் பெருகும். ஏன் நினைத்தது நடக்கும், ஆசைப்பட்டது கூட கிடைக்கும். அவ்வளவு பலம் வாய்ந்த இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களும் வீட்டிலே செய்யலாம். இதை கோவில்ல பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலுமே இந்த பரிகாரத்தை மிக மிக எளிதாக செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கல அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னா, இல்ல பிசினஸ் ரீதியாக பிரச்சனை இருக்கு அப்படின்னாலுமே நீங்க இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணலாங்க. பணம், கடன், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, இது எல்லாமே அதிகமா சந்திக்கிறீங்க நீங்க. காரணம் மூன்று விஷயங்கள். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கோச்சாரத்துல கேது இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் சனி பகவான் இருக்காருங்க. இந்த பத்திலும் சனி பகவான் தொழிலில் அமர்ந்து தொழில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஒரு அடி மேல போனீங்கன்னா ரெண்டு அடி சறுக்கி விட்டுருக்கும். ராகு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து விபரீத ஆசைகளை ஏற்படுத்தி இருப்பாரு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை சுக்குநூறாக மாற்றக்கூடிய அமைப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜென்மகுருவா இருப்பாரு. இது இன்னும் பெயர்ச்சி ஆகாத சில விஷயங்களையும் நம்ம சொல்றோம். பெயர்ச்சி ஆகுறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பரிகாரம் நீங்க செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களும் வாழ்க்கையில முக்கியமாக மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஒன்று, தனக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணம். ரெண்டாவது விஷயம், அன்புக்காக அதிகமா ஏங்கவே கூடாது. மூன்றாவது முக்கியமான விஷயம், தன்னுடைய சொந்த பந்த பிரச்சனைகளையும் சரி, தனிப்பட்ட அந்தரங்க பிரச்சனைகளையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இது மூணுத்தையும் நீங்க செஞ்சாலுமே பிரயோஜனம் கிடையாது. அதனாலதான் வாழ்க்கையில ஏமாறல அப்படின்னாலும் பரவாயில்ல, மறுபடியும் பட்டு பட்டு ஏமாந்தா அதுல அர்த்தம் இல்லாம போயிடும். மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க இந்த நாணயத்தை வச்சு மேஜிக் பண்ண போறீங்கன்னு கூட சொல்லலாம். இந்த விஷயம் உங்க வாழ்க்கையை ரொம்பவே பாசிட்டிவா மாத்த போகுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், வீட்லயே செய்யலாம். நாள், கிழமை, நட்சத்திரம் எல்லாமே நம்ம தெளிவா சொல்ல போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி, முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. முயற்சிகள் நீங்க நிறைய எடுப்பீங்க. என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையில நம்ம நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. உங்க நம்பிக்கைய பரிபூரணமா வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த செய்யுங்க, சூப்பரா இருப்பீங்க. முதல் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க, இல்ல வெள்ளை துணியை மஞ்சள்ல நனைச்சு கூட வச்சுக்கோங்க. குங்குமம், சந்தனம் எல்லாமே தடவிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் ஐந்து ரூபாயை குலதெய்வத்தை வேண்டி, ஆண்களாக இருந்தால் குலதெய்வம் ஒன்றுதான், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாயின் குலதெய்வம், தந்தையின் குலதெய்வம், கணவனின் குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் வணங்கி இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிந்து வைங்க. இந்த முடிஞ்சு வச்சுட்டு நீங்க என்ன வேண்டணும் அப்படின்னா, உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உ-, உங்க வாழ்க்கையில சொந்த வீடு நிறைய பேருக்கு இல்லாம இருக்கலாம், ஒரு சிலருக்கு வாழ்க்கையே இல்லாம இருக்கலாம், தனி மரமா இருக்கலாம். பணம் அப்படின்ற விஷயம் உங்க வாழ்க்கையில உங்களை கேம் ஆடுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பணத்தின் விதி விளையாட்டுகள் உங்க வாழ்க்கையில குறையணும், வர வேண்டிய பணம் வரணும், நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை இஎம்ஐ கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தாலுமே சரி, பணமே பாக்கெட்ல இல்ல, படுத்தா தூக்கம் இல்லைன்னு நினைக்கிற ப-, நினைக்கிறீங்களா? நீங்களும் இந்த பணத்தை கண்டிப்பா இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இது எப்ப செய்யணும் அப்படின்னா தேய்பிறையில தான் செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் அஷ்டமி திதியில செஞ்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். மிதுன ராசிக்கு அஷ்டமி திதி ரொம்பவே பவர்ஃபுல்லான விஷயம். மிதுனத்துக்கு அஷ்டமாதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அப்போ இப்படி நீங்க வேண்டும் பொழுது உங்களுடைய கடன் குறைந்து உங்களுடைய ஆயுள் அதிகரிக்குங்க, வாழ்க்கையை கண்டிப்பா மாற்றும். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுப்பாரு. இதை நீங்க முடிந்து வைங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இந்த ஐந்து ரூபாயை நீங்க போட்டுக்கோங்க. இது ஆறு மாதத்திற்குள்ள மட்டுமே இந்த வேண்டுதல் நிறைவேறிய முடிஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும் இந்த விஷ இந்த பரிகாரம் நீங்க பண்ணும் பொழுது. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா அந்த நாணயத்தை எடுத்துன்னு போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோவில்ல போட்டுருங்க. ரெண்டாவது ஐந்து ரூபாய். இந்த ஐந்து ரூபாயை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, அமாவாசை திதி அன்றி ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களும் இந்த ஐந்து ரூபாயை மனசுல வச்சு வேண்டிக்கிட்டு நீங்க உடல் சம்பந்த பிரச்சனைகள், குடும்ப சச்சரவுகள், போலீஸ் கேஸ் வழக்குகள், ஏன் இன்னமும் சொல்ல போனா ஒரு படி மேல போயிட்டு திருமண அமைப்பு இல்லாத ஜாதக நேயர்கள், குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நபர்கள், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்கள், பண பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம வேற என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே இந்த ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்துல வச்சு வேண்டிக்கோங்க. இந்த நாணயத்தை அமாவாசை திதியில் மட்டும்தான் வேண்டணும். இந்த அமாவாசை அன்று இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் யார் வேணா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், இல்ல சாய்பாபா இருக்கலாம், உங்களுடைய குல தெய்வமா இருக்கலாம். இப்போ பழனி முருகனை நினைச்சிட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாயை நீங்க பழனி கோரிக்கை வேண்டுதல் நிறைவேறினது பிறகு பழனி முருகன் கோவிலை சென்றுட்டு நீங்க செலுத்திடணும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சு ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வச்சிருவீங்களா? அடுத்தது மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். இந்த நாணயம் எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு ஒரு தசா புத்தி நிறைய பிரச்சனைகள் வந்து பர்சனலா இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல அஞ்சு கிரகம் இருக்கும், ஒரு சில ஜாதகத்துல ஏழு கிரகங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஜாதக அமைப்பே திரிகோண முறையில இருக்கும். ஒரு சில பேருக்குலாம் நாலு மொழியில நாலு கிரகம் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டான ஜாதகம்லாம் வாழ்க்கையை வேறு மாதிரி மாத்திரும். அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களால இருக்கவே முடியாது. தலை கீழே நின்னாலுமே அவங்களுக்கு இப்படிதான் நடக்கும் அப்படின்னு கணிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட வாழ்க்கையே தனக்கு சாதகமாகவும் பிரச்சனை இல்லாத மாதிரி இப்ப நீங்க பார்க்கக்கூடிய ஆண் பெண் யார் மிதுன ராசியில இருந்தாலுமே உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். மனசளவுல வந்து வெளியே சொல்லக்கூடாத சொல்ல முடியாத பிரச்சனை இருக்கும். அதையும் உடைக்கக்கூடிய சக்தி உள்ள இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். இந்த நாணயத்தை யாரை நோக்கி நீங்க செலுத்தணும் அப்படின்னா ராகு கால நேரத்துல அம்மனை நோக்கி நீங்க செலுத்தணும். எந்த ராகு காலம் வேணா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச அம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. முடிஞ்சு வச்சுட்டீங்கன்னா பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருச்சு, நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு. நிறைய பேருக்கு இந்த ஐந்து ரூபாய் தான் எடுக்கணுமா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். ஒரு ரூபாவும் எடுக்கலாம், நூத்தி ஒரு ரூபாவும் எடுக்கலாம். இல்ல உங்க வேண்டுதல் முடிஞ்சிருச்சுன்னா உங்களுடைய உங்களுடைய உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ எடுத்துட்டு போயிட்டு நீங்க உண்டியில போடலாம். கண்டிப்பா நீங்க இந்த பதிவுல உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோங்க. ஒரு வருஷத்துக்குள்ள வேண்டுதல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க எந்த கோவிலுக்கு வேண்டீங்களோ அந்த கோவிலுக்கு நீங்க முடிஞ்சு வச்ச நாணயத்தை எடுத்துன்னு போயிட்டு போட்டுட்டு வாங்க. இந்த நாணயம் வந்து இதிகாசத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நாணயத்தை நீங்க பூஜை அறையில மட்டும் வைங்க. ஒரே நாள்ல மூணு நாணயத்தை வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருந்தால் ஒரு நாள்ல ரெண்டு பண்ணுங்க. மூன்றாவது கொஷின், இது வந்து என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கு பண்ணலாமா, அடுத்தவங்களுக்காக நான் பண்ணலாமா, என் பையனுக்காக பண்ணலாமா அப்படின்னா யாருக்காக வேணா நீங்க பண்ணலாம். நீங்க பண்ணலாம். அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு யார் பாதிக்கப்பட்ட நபரோ அவரையும் கூட்டி சென்றுதான் கோவிலுக்கு செல்வது நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.